ஹாய் மொட்டை பட்டை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் கேட்குற மாதிரி டெய்லியெல்லாம் வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி ஹெல்ப் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் கேட்குற மாதிரி சின்ன சின்ன எல்லா இன்சிடென்ட்டுக்கும் நல்லா வீடியோ போட முடியும், சின்ன படங்களுக்கும் போட முடியும். ஓகே, இப்போ வந்து ஒரு கருத்தான ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறது. இது இந்த இதுக்கு வந்து உங்கள்கிட்ட கேள்வியோ இல்லை பதில் வந்தால் கமெண்ட்டை தயவுசெய்து போடுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல்வர் ஐயா அப்படின்றவர் வந்து எல்லாருக்குமே சமமானவர். சமமானவர் மீன்ஸ் எல்லாருமே வந்து அவருடைய குடிமகர்கள் தான் நம்மலாம், சரிங்களா? ஸோ அவர் வந்து ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணெய் கூடாது. ஒருத்தருக்கு மட்டும் நல்லது ஒருத்தருக்கு கெடுதல் பண்ணக்கூடாது, எல்லாருக்குமே நல்லது பண்ணணும். இதுதான் வந்து ஒரு முதல்வர் ஐயா பண்ண வேண்டியது. இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போராட்டம், ஒரு பத்து வகையான வந்து ஊழியர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஜாக்டோஜியோ அமைப்பு, இடைநிலை ஊழியர் ஆசிரியர்கள் மற்றும் அங்கன்வாடி பணியாளர்கள், முக்கியமாக தூய்மை பணியாளர்கள், அதாண்டி போக்குவரத்து தொழிலாளர்கள், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நர்ஸுகள் போராட்டம். ஸோ இந்த மாதிரி வந்து பலதரப்பட்ட போராட்டம் டெய்லி நடந்துன்னு தான் இருக்குது, சரிங்களா? இது வந்து எல்லா டிவி சேனலையும் போகிறதில்ல, பார்லிமெண்ட் நியூஸ் மற்றும் நியூஸ் ஜே இது ரெண்டுல மட்டும்தான் வந்து இதை பார்க்க முடியுது, சரிங்களா? மற்ற டிவி சேனல்லாம் தந்தி டிவி என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, குரோம்பேட்டை வெற்றி தேட்டரில் வந்து பராசக்தி படம் ஓடுவதால் ஜிஎஸ்டி சாலையை ஸ்தம்பித்தது அப்படின்னு ஒரு செய்தி போட்டிருக்காங்க. ஐயா, நேற்று நான் பார்க்கும்போது, நேற்று ஃபஸ்ட் டேவே நானும் பார்க்குறேன், பாதி தேட்டர், அதாவது பெரிய பெருசுலாம் இல்லை, மொத்தமாக ஒரு ஐநூற்றம்பது சீட்டிங் கெப்பாசிட்டியில் இரநூறு இரநூத்தம்பது பேர் தான் இருக்கிறாங்க. அந்த அளவு தான் ஓடுது. அவ்வளோ பெருசாக ஒன்றும் வந்து இது கிடையாது. சண்டே ஆனாலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய தேட்டர்லேயும் வந்து படம் விடும்போது டிராஃபிக் ஜாம் ஆக தான் செய்யும். அதனால வந்து ஸ்தம்பித்ததுலான்றா வந்து அதெல்லாம் ஜிங்கிச்சா, ஏன் அந்த தந்தி டிவி இப்படி ஜிங்கிச்சா அடிக்கிறாங்க தெரியல, அது உங்கள் உங்கள் பார்வையிலே விட்டுறேன். சரி, இப்போ வந்து முதல்வர் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, இந்த பத்து வகையான போராட்டத்தில் ஜாக்டோ ஜியோ இவங்களுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கோரிக்கை வச்சாலும் உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டது அப்படின்றத டக்குன்னு இல்லை அதில் பத்தில் எங்களுக்கு இப்படி வேணும், மறுபடியும் வாங்க என்ன அதானே அதையும் கொடுத்துடலாம், இல்லை எனக்கு நிலா பிடிச்சி கொடுங்க அப்படின்னா கூட சரி பரவாயில்ல நிலா பிடிச்சி கொடுத்துருவான்னு நினைக்கிறேன். ஆனால் மற்ற வகையான இப்போ ஒன்றுமே இல்லை, தூய்மை பணியாளர்கள் அவங்க வந்து கிட்டத்தட்ட மூணு மாதம் மேலே போராடுறாங்க. சாக்கடையில் இறங்கி போராடுறாங்க, சுடுகாட்டை நின்று போராடுறாங்க, கூவத்தில் இறங்கி போராடுறாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு போராடிட்டு இருக்காங்க. அவங்களாம் எதுவுமே அவங்க நிலா பிடிச்சி கூடலாம் கேட்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து நீங்கள் என்ன வாக்குறுதி எங்களுக்கு கொடுத்தீங்க, உங்கள் லெட்டர் பேடில் எழுதி சைன் பண்ணி கொடுத்துருக்கீங்களா, அதை வந்து எங்களுக்கு நிறைவேற்றுங்க தான் அவங்க கேட்கறது. அதை இவர் பண்ண மாட்டார். அவங்க அவங்களுக்கு மட்டும் ஒன்றே ஒன்று பண்ணுறாரு, வாங்க ரெண்டு வேளை சோறு தின்ட்டு போங்க, அவ்வளோதான். இல்லை எனக்கு ஒரு விஷயம் புரியல, ஜாக்டோஜி ஏன்னா இவங்க வந்து எலெக்ஷன் டைமில் பூத்தில் உட்காரக்கூடியவங்க, அவங்களுக்கு மட்டும் வந்து ஒரு கண்ணில் வெண்ணெய், இவங்க தூய்மை பணியாளர் குப்பை தானே பெருகிறீங்க, இந்தாங்க சுண்ணாம்பு அப்படின்னு கொடுக்குற மாதிரி இருக்குது. சத்தியமாக எனக்கு அப்படி தான் தோணுது, சரிங்களா? இவங்க வந்து நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க தான் கேட்குறாங்க. அது வந்து உங்களுடைய கடமை, பண்ணி ஆகணும்ல, ஏன் அதை பண்ண மாட்டீங்க? இன்னும் மற்ற எவ்வளோ தொழிலாளர் போடுறாங்க போராடுறாங்க, ஏன் அவங்களுக்கு எல்லாம் எதையும் பண்ண மாட்டீங்க? இது இது வந்து மக்களை ஏமாற்றுற வேலையா, இல்லை பாவம் அந்த தொழிலாளர்களை ஏமாற்றுற வேலையா? எனக்கு இதெல்லாம் புரியல. இதெல்லாம் இந்த பக்கம் இருக்கா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கார் ஓட்டிகிட்டு இருக்கீங்க, கம்பு சுற்றின்னு இருக்கீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நாளாகவே எனக்கு புரியல. ஒரு ரெண்டு சிறுபான்மையை கூப்பிட்டு பொங்கல் வைக்கிறீங்க சார். சத்தியமாக மதமே கிடையாதுங்க பொங்கலுக்கு. பொங்கல் வந்து தமிழர் திருநாளுங்க.
தமிழ் பேசுகிற எல்லாருமே பொங்கல் கொண்டாடலாம். நீங்க ஏன் எனக்கு புரியவே இல்லை. ஒரு இந்த பக்கம் ஒரு ஒரு சகோதரி, இஸ்லாமிய சகோதரி, இந்த பக்கம் ஒரு கிறிஸ்தவ சகோதரி, நாங்கள் பொங்கல், எனக்கு ஏன்னு இது புரியல. இது ஏமாத்துறீங்களா? ஏன் அவங்களை அவ்வளோ சீட் பண்றீங்க? பாவம் அவங்களாம். இது இந்த பண்டிகை வந்து மதமே கிடையாது. பொங்கல் வந்து தமிழர் திருநாள். தமிழ் பேசுறவங்களுக்கு பண்டிகை பொங்கல், சரிங்களா? இதுல ஏன் மதத்தை நீங்க புகுத்துறீங்க நான் கேட்குறேன். இல்ல சிறுபான்மை ஏமாத்துறீங்களா நீங்க? ஐயோ, அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு இவ்வளோ எனக்கு வந்து எவ்வளோ போராட்டம் பண்ற எல்லாருமே ஒன்று தான். இருந்தாலும் அந்த தூய்மை பணியெல்லாம் தயவு செய்து ஒரு பார்வை பாருங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து அவ்வளோ, அதாவது அவங்க ஏமாந்து போய் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏமாந்துட்டாங்க, உங்களை நம்பி ஏமாந்தவங்க. அவங்க உங்க கமிட்மெண்ட்டை நம்பி ஏமாந்துக்கு இன்னைக்கு வந்து ஓட்டு போட்டு அவஸ்தைப்பட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நிறைவேற்றுங்க, சரிங்களா? அதை விட்டு போயிட்டு தேவையில்லாத வேலைலாம் எனக்கு தெரிஞ்சு ஐயா கலைஞர் ஐயா கருணாநிதி இருந்தப்ப கூட இந்த மாதிரிலாம் பண்ணதில்லை. அவர் வந்து இப்போ அவர் வந்து கட்சி மற்றும் அரசு பண்ணிடணும் அதை தான் பார்த்துருக்காரு எனக்கு தெரிஞ்சு. அவர் தாண்டி ஒன்று தப்பு பண்ணாருன்னா வந்து இந்த பாராட்டு விழா சினிமா ஃபீல்டெல்லாம் வச்சு பண்ணார் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான். ஏன்னா நீங்களும் என்ன பண்ணீங்க, இப்போ லேப்டாப் ஒன்று கொடுக்குறாங்க கவர்மெண்ட் சார்பாக, இதில் எதுக்கு நடிகர்கள் வந்து பேசணும்? ஏன்னா கடந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லேப்டாப் கொடுத்தாங்க, ஐம்பத்தஞ்சு லட்சம் லேப்டாப் கொடுத்தாங்க மாணவர்களுக்கு. நடிகர்களும் யாரும் வந்து பேசலையே. சம்மந்தப்பட்ட தலைவர் யாராவது கொடுக்குறாங்களா? அவங்க அந்த மாணவரோட ஃபோட்டோ முடிஞ்சு போச்சு, இதுதான் விழா, கரெக்டாக அதுதான் நடக்கணும். நீங்கள் எதுக்கு நடிகரை வர வச்சு பேசிட்டு இருக்கீங்க லேப்டாப் கொடுக்குற விழாவில்? இல்லை பயங்கரமாக ஏமாத்துறீங்களா? இது வந்து எப்படி கலர்ஃபுல்லாக பண்ணி இந்த தெரியுங்களா உஜாலா பார்த்தீங்களா லிட்டருக்கு நாலு சொட்டு அப்படின்னா வெள்ளையான சட்டைன்ற மாதிரி பொய், அதெல்லாம் பொய் இல்லை. ஃபேர் அண்ட் லவ்லி ஏழு நாளில் போட்டாலே சிகப்பாயிடும்னு நான்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கேட்டு நான்லாம் பல நாள் ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு வெள்ளையாகல நான்லாம். இதெல்லாம் பொய் தானே. அந்த மாதிரி தான் நீங்களும் பொய் சொல்லிட்டு இருக்கீங்களா? மக்களை ஏமாத்துறீங்க, கண்ணுக்கு தெரிஞ்சு ஏமாத்துறீங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து சிறுபான்மையினர் ஏமாந்துடுறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்டவங்க ஏமாந்துடுறாங்க. உங்ககிட்ட கரெக்டாக நீங்கள் அவங்கள தான் டார்கெட் பண்ணுறீங்க. படிச்சவனை ஏமாற்ற மாட்டீங்க. முடியல, ஏமாற்ற முடியாது இல்லை. ரொம்ப ஏமாத்துறீங்க ஐயா. இது வந்து ரொம்ப மன வருத்தமாக கேட்குறேன், சரிங்களா? அந்த மாதிரி பொய் வாக்குறுதி கொடுத்து மக்களை தயவு செய்து ஏமாத்தாதீங்க. எல்லாருமே வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஓட்டு போட்டாங்களோ போடல, எல்லாருமே வந்து உங்கள் குடிமக்கள். அவங்கள வந்து தயவு செய்து ஏமாத்தாதீங்க. ஒரு கண்ணில் வேணா ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வைக்காதீங்க. அவங்களுக்கு வந்து என்ன கோரிக்கை நீங்கள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றி கொடுங்க, சரிங்களா? நீங்கள் சொல்லாத நானும் கேட்கல, இல்லை நிலாவை பிடிச்சி தாங்கன்னு அவங்களும் கேட்கல. நீங்கள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றி கொடுங்க. ஸோ இதுதான் இந்த வீடியோ. இதில் ஏதாவது உங்களுக்கு கேள்வி இருந்தாலோ இல்லை உங்களுக்கு பதில் கருத்து எது தோணினாலும் கமெண்ட்ஸில் விஷயம் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.